இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று ஏமாத்தி நாடகமாடும் ராமதாஸ் மத்தியில் இடஒதுக்கீடு சாதிவாரிய கணக்கெடுப்பை எடுத்து அதில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை கண்டறிந்து தமிழ்நாடு அரசு வழங்குகின்ற நலத்திட்ட உதவிகள் 100% போய் சேர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு திமுக காரன் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை உண்டு பண்றான். ஏதோ மத்திய அரசுக்கு ஆதரவாக பிரேமலதா விஜயகாந்த் பேசுறாங்கன்னு. சாதிவாரிய கணக்கெடுப்பை எடுங்க, தனி ஒரு சாதிக்கு மட்டும் 10.5% கொடுத்தது தவறு என்று அவர் பதிவிட்டதை தவறாக புரிய வைக்கிறான். இன்னைக்கு பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் போய் சேருதான்னா கிடையாது. இடம் வச்சிருக்கவனுக்கும் வீடு வச்சிருக்கவனுக்கும் போய் தான் அந்த நலத்திட்ட உதவிகள் போய் சேருதே ஒழிய பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு போய் சேருதா என்பதுதான் பிரேமலதா விஜயகாந்தனுடைய கேள்வி. ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாத துப்பு கட்ட திமுக அதை திசை திருப்பி மக்களிடம் பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுது. இது என்னைக்குமே கரையேறாது. உங்களுடைய ஊழலை.